அடுத்து பார்த்தீங்கன்னா இந்திரா நகர் பூங்கா வந்துருக்குங்க. இந்திரா நகர் செங்குட்டை ஏரி சிறுவர் பூங்கான்னு இருக்குங்க. இங்கே வந்து ஒரு விசிட் அப்படியே காமிச்சு போயிலான்ட்டு வந்துருக்குங்க. வாங்க உள்ள போய் பார்க்கலாம். வண்டி உள்ள இருந்துச்சுன்னா
வண்டி உள்ளே போகாது.
உள்ளே போகிறத பேவரபுளாக கொட்டிட்டு இருக்காங்கல்ல, நடக்கிறக்கா பேவரபுளாக கொட்டிட்டு பேவரபுளாக கொட்டிட்டு இருக்காங்க, உள்ளே போகலாமே.
கவர்மெண்ட் ஐடி கார்டு இருந்தால் சொல்லு, உள்ளே கொண்டு போயிடலாம். இருக்கா?
ஏதாச்சுன்னா சுத்தம் பாரு, சொன்னால் பார்த்துக்கலாம் ப்ரோ. சரி தக்ஷனா வண்டி கொடுத்துட்டு வந்துருன்ட்டா வந்துடுவேன்.
அப்புறம் வண்டிக்கு மேலே இந்த ஃபோனை வச்சுக்கோங்க, இந்த கேமராவையும் வச்சுக்கோங்க.
சொல்ல சொல்ல கேட்காம உள்ளே வந்துட்டானுங்க அப்படின்ட்டு.
இங்கே
பாருங்க என்னது என்ன போட்டிருக்குது?
டிக்கெட்டு. ஏய் படகு சவாரி இருக்கிறாச்சு, இங்கேயாவது படகு சவாரி பண்ண முடியுமா?
சரி பாரு, உனக்கு 10 ரூபா எனக்கு 5 ரூபா தான் பாரு. தெரியுதா தக்ஷனா?
ஏய் பெரியவர், நீ தான் பெரியவர்.
பெரியவருக்கு 10 ரூபா. சரி சரி வா வா வா.
ஏய் படகு இருக்கான்னு பார்க்கலாமா? மூணாவது ரெண்டு டைம் மிஸ் ஆயிருச்சு இன்னைக்கு, மூணாவது டைம்.
இருக்கு இருக்கு தண்ணி லொக்கேஷனில் பூரா தண்ணி இருக்கும் பாருங்க.
ஆ ஓகே
ஆ ஓகே ஓகே தக்ஷனா எடுத்துட்டு வா. ரெண்டு
ரெண்டுங்கண்ணா.
என்ட்ரன்ஸ்லேயே சூப்பராக இருக்குங்க. வேறு இவங்க தான் கடல் கண்ணிங்க. ஐயோ இப்போ பயந்துட்டு தண்ணி வந்துட்டு கட்டி.
சரிங்களா? ஓகே.
சூப்பர் சூப்பராக இருக்கு பாருங்க. இங்கே ஒரு சிங்கத்து வாயிலிருந்துலாம் தண்ணி வருது பாருங்க. சிங்கப்பூர்ல தான் அப்படிலாம் பார்த்துருக்கோம், பெரிய பெரிய ஹோட்டலில் பார்த்துருக்கோம் இந்த மாதிரி. இங்கே பாருங்க
எந்த ஆல்ரெடி எடுத்திருக்காரு இங்கே. ரோடு இருக்குங்களா? இப்போ இருக்குங்களா?
சிறுவர் பூங்கா.
அது டிக்கெட் தனியாக அங்கே இருக்குங்களா? கேதாங்களா? ஃபஸ்ட்டு ரவுண்ட் ரெஸ்டாரண்ட் வந்து. ஆ
வாங்கிட்டியா? வா.
ராஜீவ் போட் இருக்காம்மா?
ஆ வா, ஓட்டல ஓட்டல ஓட்டல.
போட் ஓட்டுறேன்னா ஓட்டிக்கலாம்.
போட் இருக்குதா?
ஆ இருக்காம்மா.
எவ்வளோ மாமா கேட்டியா? எடுத்துடல டிக்கெட்டு?
இல்லை இன்னும் எடுத்துக்கல, சரி பார்த்துன்னு எடுத்துக்கலாம்னு வந்துட்டேன்.
ஓ போட்டுக்கு 50 ரூபாயா? பெரியவருக்கு, சிறியவருக்கு 25 ரூபா. சரி எனக்கு 25 ரூபா, உனக்கு 50 ரூபாயா? சரி வா தட்சிணா வா, பரவாயில்ல.
கால்மிதி படகுக்கு 100 ரூபாயா மொத்தமாக. இவ்வளோ நேரம் ஆஃப் பண்ணி வச்சிருந்தாங்க, மழை வருதுன்னு சொல்லி எல்லாம் கிளம்பிட்டாங்கன்னு சொல்லி ஆஃப் பண்ணிட்டாங்க.
ஆ ஆ
இப்போ நாங்கள் வந்தாங்காட்டி வீடியோ எடுக்கிறதுங்காட்டி போட்டுட்ருக்காங்க.
திருவள்ளுவருங்க. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முகற்றே உலகு. என்ன முருகர் வாகனம் இங்கே தனியாக நிற்கிது தட்சிணா.
முருகரை எதிர்பார்த்து நின்றுட்டு இருக்குது.
இங்கே பாருங்க நேச்சுரலா
இது மேலே தண்ணி ஸ்ப்ரிங்க்லர் மாதிரி வச்சிருக்காங்க பார்த்தியா, கூடைக்கு மேலே.
மேலே வச்சுருக்காங்க.
சூப்பராக இருக்குங்க, நீட்டாக மெயின்டைன் பண்ணிருக்காங்க. நல்லா மெயின்டெனன்ஸ் ஏதாச்சுன்னா.
புரியல புரியல.
ஆனால் ஏமா இது ஏரியா தான் இருக்கும். நல்ல மெயின்டெனன்ஸ் அப்படின்னு நல்லா மெயின்டைன் பண்ணிருக்காங்க.
ஆ
நீட்டாக இருக்குது பாரு. மேலுமே ஒரு ஃபாரஸ்ட் இருக்க மாதிரி தான் இருக்குதுங்க. அந்த அளவுக்கு பச்சை பசேன்னு சூப்பராக இருக்குது எல்லாமே. நிறைய மரங்கள் இருக்குது உள்ளுக்குள்ளே. லக்ஷ்ணா பா,
ராஜா என்ன கீழே இருக்கு? கீழே அந்த பக்கத்துல இருக்கு.
கீழே என்ன இருக்குது? அப்படியா?
ஆமாம், நீ போயிட்டு மேலே இருக்கல அந்த பக்கம்.
சரி வா, அப்படி போய் கவர் பண்ணிட்டு இப்போ அந்த பக்கம் கவர் பண்ணிட்டேன்.
மாட்டு வண்டிங்க
சரி லக்ஷ்ணா, நான் போய் தூளில் உட்கார எடுக்கிறியா?
உட்காரியா?
ஆ சரி வா, எடுத்துட்டு
நான் முன்னாடி குழந்தைங்க உள்ள போய் விளையாடலாம்னு நினைக்கிறேன்.
ஏ நல்லா பெரியவங்க விளையாடலாம்,
பெரியவங்க ஆடலாம், வயசானவங்க ஆடக்கூடாது.
நீ ஆடலாவா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்ன
இங்கே கிட்ஸ் வந்தாங்கன்னா எட்டு போட்டு பழகிறதுக்காக ஒரு எட்டு போட்டு வச்சிருக்கிறாங்க.
அதுக்காக தான் இருக்குது. சைக்கிள் வந்தால் சின்ன சைக்கிள் தான் இருக்குது.
இங்கே வரலாம். அங்கே ஓரளவுக்கு park நல்லாவே இருக்குது. கோபிச்செட்டிப்பாளையத்தில் இந்த மாதிரி ஒரு park இருக்குன்னு எனக்கு ரீசெண்டாக தான் தெரியும்.
நீங்கள் இந்த சைடு வந்தீங்கன்னா ரிலாக்ஸ் பண்ணிட்டு போகலாம்.
சரி, ஒரு விசிட் பண்ணலான்னு சொல்லி வந்திருக்கோம்.
வந்தீங்கன்னா ஒரு ரிலாக்ஸ் பண்ணிட்டு போகலாம். அப்படியே வந்தீங்கன்னா ஃப்ரீயாக குழந்தைகளாம் விட்டு அப்படியே விளையாண்டுட்டு போகலாம்.
இன்னைக்கு மழை பெஞ்சங்காட்டி அதிகமாக யாரும் வரல, எல்லாம் மேக்ஸிமம் திரும்பி போயிட்டாங்களாமா.
ஆக்சுவலாக இங்கே வேறு ஒன்றை மாதிரி யாரோ உட்காந்துருப்பாங்க இருக்குடா, உடச்சி போட்டே போயிட்டாங்களாடே.
போதும் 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 போதும்.
லக்ஷ்ணா நல்லா வீடியோ எடுக்கிற உனக்கு பொறுக்காதே.
வாத்து மேலே உட்காந்து போய் சுற்றி விளையாடலாம்.
ம் ஆஹா, அந்த பெயிண்ட் சூப்பராக இருக்குது.
பரதநாட்டியம்.
நீ பாருங்க, ஜூம் பண்ணி காமிக்கிற பாருங்க.
ராஜா அங்கே யாரும் நிற்கிற மாதிரியே இருக்குல்ல?
எங்க?
இல்லை ஜூம் பண்ணு.
ஆமாம், நிற்கிறாங்க நிற்கிறாங்க நிற்கிறாங்க.
நிற்கிறாங்க, ஒரு செல்ஃபி எடுத்துட்டு இருக்காங்க. அவர் ரீல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க ராஜு.
சரி, ஏதோ பண்ணிட்டு போகிறாங்களா. நம்மளும் பண்ணுவோம். ஃபோட்டோ எடுத்து அதை இது பண்ணிக்கலாம் சார், இல்லை அட்டாச் பண்ணிக்கலாம்.
ராஜு அவங்க ராஜா ரீல்ஸ் பண்ணுறது காமெடியாக இருக்கு.
ஆ
ரீல்ஸ் பண்ணுறது காமெடியாக இருக்கு.
பாருங்க, ரீல்ஸ் பண்ணுறாங்க பாருங்க.
ரீல்ஸ் பண்ணி காமெடி பண்ணிட்டு இருக்காங்க.
தவறான விஷயம் தக்ஷனா இதெல்லாம் எடுத்து போடுறது.
நான் மேக்ஸிமம் எந்த சைடு போனாலும் பெயிண்டிங்ஸ் நல்லா பண்ணியிருக்காங்க.
ஆமாம்
எனக்கு தெரிஞ்சு பவானி சார் park கூட இந்த park நல்லா இருக்கு.
தக்ஷனா, என்ன என்னோட ஃபோட்டோலாம் பெயிண்ட் பண்ணி வச்சிருக்காங்களாட்டு தக்ஷனா, பாத்தியா?
இங்கே ஏன் ஃபோட்டோ சிங்கத்தை காண மாட்டிருக்கு. இங்கே புலிக்குட்டி பாண்டி
தக்ஷனா சிறுத்தை புலி புத்தருங்க.
புத்தர் அமைதியாக தானம் பண்ணுறாரு. எல்லாம் கொஞ்ச நேரம் அமைதியாக இருங்க.
என்ன மாதிரி அமைதியாங்க எல்லாரும். ஏதாச்சுன்னா
ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா வந்து இவரை சுற்றி உட்காந்து தியானம் பண்ணலாம். ஒரு மன அமைதி கிடைக்கும் அப்படின்னு நினைக்காதீங்க. சுற்றி ஹாரன் சவுண்டே காதை கிழிச்சிரும்.
ரோட்டு ஓரத்துலேயே இருக்குதுங்க. அது இருக்கத்தான் செய்யும். இந்த அளவுக்கு நீட்டாக இருக்குல்ல
நாங்கள் வந்த டைம் கரெக்டாக மழை பெஞ்ச டைம்ங்கிறதுனால
தக்ஷனா. மேலே ஏய் மேலே போய் எடுக்கலாமா? பேர் பேராக கொஞ்சம் இருக்குது.
ஆச்சு. நம்ம வீலாக் பண்ணுறோம், அதுக்கு யார் இடைஞ்சலா இருந்தாலும் அதை தாண்டி நம்ம போயிட்டே இருக்கணும்.
எதாவது எடுத்து போட்டு தெரியும் பாரு, தெரிச்சு ஓடுவாங்க பாரு எல்லாரும்.
ஆச்சு, இந்த பக்கம் முடியல, இன்னும் அந்த பக்கம் நிறைய இருக்க மாட்டிருக்கு.
போய் ஏய் இங்கே பாரு ரசம் ஏறி பாரு,
செம்மையாக இருக்குப்பாங்க. உங்களுக்கு இன்னும் முன்னாடி போக போக இன்னும் வியூஸ் நல்லா கிடைக்கும்.
சூப்பராக இருக்குங்க.
இன்னும் இந்த பக்கம் போயிட்டே இருக்கு. இன்னும் அப்புறம் சுற்றி வர மாட்டேங்கிறாச்சு.
இந்த வீடியோவை அப்படியே ஃபுல்லாக போட்டுடலாம், கட் பண்ணாமல்.
ஆ,
வாங்க.
இதில் கட் பண்ணுறக்கு ஒன்றுமே இல்லையே, ஃபுல்லாக இருக்குது. நீங்கள் போட்டு எடுத்தீங்கன்னா சும்மா சுற்றி சுற்றி வரலாங்க. அந்த லாஸ்ட்லேயும் கூட யாராவது உட்காந்துருக்காங்க பாரு. இந்த கொஞ்சம் பின்னாடி வா, தெரியுதா?
ஆமாம்,
ஜூம் பண்ணுங்க. பார்த்தீங்களா, எவ்வளோ தூரத்தில் இருந்தாலும் கிளியராக தெரியுது.
எங்கே போய் கிளியராக தெரியுது.
ஆச்சு, இது ஃபுல்லாக அங்கேயே park அது வரைக்கும் போகுதா?
சுற்றி இருக்குது, வா எடுத்துட்டு வரலாம்.
அவ்வளோ சுற்றி நடந்து போயிட்டு வர முடியுமா?
சரி, இது வரைக்கும் போய் கவர் பண்ணிட்டு
இந்த ரெண்டு பேரில் உட்காந்து இயற்கையை ரசித்து பார்க்கறதுக்கு செம்மையாக சேர்லாம் போட்டு வச்சுருக்காங்க.
ரிட்டர்ன் ஆயிடலாம். சூப்பராக இருக்குது. இங்கே உட்காந்து நாங்கள் ஃபோட்டோ போடுற பாருங்க, அட்டாச் பண்ணி. சூப்பராக இருக்குது. எவ்வளோ பெரிய ஏரி இதுக்குள்ளே. ஏதாச்சுன்னா
நீங்கள் போகலாங்க இந்த ஏரியாவை சுற்றி. நீங்கள் சுற்றியும் அந்த சைடு சுற்றி போகலாம். ஏரியா சுற்றி நடந்து போகிற மாதிரி போட்டு வச்சுருக்காங்க. அங்கங்கே உட்கார மாதிரி சேர் போட்டிருக்காங்க.
ஃபுல்லுமே பேவர் பிளாக் போட்டிருக்காங்க பாருங்க. அப்படியே நடந்து போகலாங்க. அப்படியே ஃபுல்லாக ஃபுட்பாத் தான், சுற்றி வரலாங்க. அப்படி ஃபுல்லுமே.
சுற்றியும் வரலாம், இடையில அங்கங்கே உட்கார்றதுக்கான பிளேஸும் இருக்குது.
ஆமாம், சேர் இந்த மாதிரி அழகாக பண்ணி வச்சுருக்காங்க.
இப்போ பார்த்துங்க, இப்போ மேலே வந்துட்டோம். மேலேருந்து வியூ பாயிண்ட் எப்படி இருக்குன்னு பாருங்க. கீழே
மேலே இருந்து கீழே சூப்பராக இருக்குங்க.
மேலேருந்து இயற்கையை ரசிக்கிறதே ஒரு தனி சுகம்தான். இந்த பக்கம் திரும்பினா லவ்வர்ஸ் உட்காந்துருக்காங்க, அவங்கள டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது.
அங்கே வேறு பேர் உட்காந்துருக்காங்க. சரி,
இதில் நீங்கள் போட் எடுத்து எவ்வளோ தூரம் வேணால் சுற்றலாம்.
போட்டையே காணோமே.
போட் அங்கே இருக்குது, முன்னாடி போகலாம். முன்னாடி இருக்கு.
ஓகே, செமையாக இருக்குது பாருங்க. அப்படியே ஃபுல்லாக கிளியர் வியூ அப்படியே. நெக்ஸ்ட்னா அப்டக்கல்ஸ் இல்லாமல் அப்படியே.
செமையாக இருக்கு பாரு. பவானி சார் அவ்வளோ பெரிய டேம் பக்கத்துலேயும் கூட இந்த அளவுக்கு போட்டு ஓட்டுறது இல்லை.
இப்போ தெரியுதா? இல்லை, அது அந்த தண்ணி இந்த அளவுக்கு டேமு கீழே இருக்க பார்க்கில் தண்ணி இந்த அளவுக்கு ஓப்பனாக இல்லை இல்லைங்க. பவானிசாகர் பார்க்கில் அப்புறம் சூப்பராக இருக்குது பாருங்க. இங்கே தான் போட் இருக்குதுங்க. போட்டுக்கு 50 ரூபாங்க பெரியவங்களுக்கு, சின்னவங்களுக்கு
25.
25 ரூபா. Okay okay okay.
அது வந்து அது போக மிதிக்கிற படகு இருந்துச்சுன்னா, அதாவது இப்போ நான் சொன்னது பார்த்தீங்கன்னா 50 25 வந்து எலக்ட்ரிக் போட்டு அவங்க ஓட்டுவாங்க, நம்ம போகலாம். நம்மளே தனியாக மிதிக்கிற போட்டு ஓட்டணும்னா 100 ரூபா, 2 பேர் ஓட்டிகிட்டு போகலாம்.
அப்படியா, சூப்பராக இருக்குங்க. இதுக்குள்ளே தான் வந்து போட்டிங். இதுக்குள்ளே போய் கீழே போனால் போட்டுக்கு போயிடலாம். தண்ணி நிற்கிது பாரு ஸ்டெப்பில், வழி குழுந்துடாத.
நான் விழுக மாட்டேன், நீ விழுக மாட்டேன். சரி, நீ விழுந்தாலும் பரவாயில்ல, கேமரா கீழே போட்டுறாத.
ஷோ, இங்கே போகிறக்கே பயமாக இருக்குது கிருஷ்ணா. போனீர் உள்ள விழுந்துன்னா நினச்சி பாரு. சூப்பராக இருக்குது போட்டுங்க, இது எலக்ட்ரிக் போட்டு.
அந்த பக்கம் பூரா தோப்பு தக்ஷனா.
ஆமாம், சுற்றியும் பச்சை பசல்னு தோப்பு தான்.
ஆமாம், வாழை கரும்பும் போட்டிருப்பாங்களாட்டு இருக்குது, தென்னை மரம் தெரியுதா? நெல்லும் இருக்க மாட்டோம், நெல்லும் போட்டிருப்பாங்களாட்டு இருக்குது.
மேக்ஸிமம் நெல், கரும்பு, மஞ்சள் அந்த மாதிரி தான்.
தண்ணி சூப்பராக சுத்தமாக இருக்குதுங்க. அதாவது பெருசாக குப்பைன்ட்டு இல்லை. இது மீன் பிடிக்கிறக்கோசரம் கட்டியிருப்பாங்க போல். மீன் விளையாட்டு இருக்குங்க இது. நன்றாக இருக்குது. ஓகே.
எலக்ட்ரிக் போர்டு நிற்கிது பாருங்கள்.
எலக்ட்ரிக் போட்டுங்க அதான்.
இதில் தான் சின்னவங்க போனால் 25 ரூபா, பெரியவங்க போனால் 50 ரூபா.
ஓகே,
ஓகேங்க, வீடியோ இதோட முடிச்சுக்கலாம்.
அவ்வளோதான். அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க.
பாய் பாய்.
நன்றி.